ஜால் போதனா வைத்தியசாலையில் நேர்ஸ் வரான் செய்த கேவலமான எனது அன்பார்ந்த தமிழ் சந்தன வணக்கம் நான் ஜால் போதனா வைத்தியசாலையில் கை முறிஞ்சு பிளேட் வைக்க வேண்டாம் அட்மிட் ஆகியிருந்தான் அந்த ஹோட்டலில் கிளிநொச்சியில் இருந்த ஒரு பேஷண்டால் வந்து அட்மிட் ஆகியிருந்தவர் அதாவது இந்த பெட்டில் இருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் தள்ளி அட்மிட் ஆகியிருந்தவர் நான் கிட்டத்தட்ட மூணு கிழம அந்த ஹோட்டலில் இருந்தான் அதனால அந்த பேஷண்ட் அந்த என்பி மேல நல்ல பழக்கமாக இருந்தது அந்த அடிப்படையில் அந்த இந்த கிளிநொச்சியில் இருந்த அந்த பேஷண்ட் வந்து என்ன கூப்பிட்ட தம்பி இருக்கா வாங்க உங்களோட கதை கொண்டு வந்து நம்ம கிட்ட அப்பா வயசு இருக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு இப்போ நான் போய் கிட்டேன்னு சொல்லுங்கப்பா இந்த விஷயம் வந்து அவர் கதைக்க முதல்ல என்ன முதலியம் சொல்ல முதலே அளவடிக்கிட்ட அவர் பக்கத்துல அவர்ட்ட வைஃப் நிக்கிறா அம்மாவும் அளவிக்கிட்ட அளவு அடிப்பாங்க சொல்லுங்க என்ன பிரச்சனை தம்பி இப்போ நான் எனக்கு பிரச்சனை இருக்கு தம்பி அதனால விடுப்பு கொஞ்சம் பிறப்பு தன்மை தான் அட்மிட் ஆகிருக்கேன் விடிய வந்து இந்த வந்து மார்னிங் வந்து நான் சுகர் டெஸ்ட் பண்ணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு கிட்ட நிற்குது தம்பியாண்டு சரியான கூட ஒரு நிகழ்ச்சலாம் கோமா அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வாய்ப்பு இருக்கு நான் சொன்னேன் இது சரியான கூட கண்ட்ரோலா இருக்கா நீங்க சொன்ன இல்ல தம்பி எனக்கு சுகர் இருக்குன்னு தெரியும் ஆனா நான் கண்ட்ரோல் மருந்து வெளியும் இல்ல தம்பி எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் இந்த அளவுக்கு கூட இருக்கேன் வந்து ரிப்போர்ட்டை அந்த நர்ஸ் என்ன செய்திருக்காருண்டா அவர் மேல் நர்ஸ் அவர் என்ன செய்திருக்காருண்டா அதை என்ன சுகர் அஞ்சூறு நினைக்குது நீ சாருக்கு வச்சு வந்திருக்க நீ சாகத்தான் போற கண்டிப்பா என்னது உனக்கு மண்டையில ஒன்றும் இல்லையா உனக்கு நீ சாகத்தான் போற என் சாருக்கு அங்கிருந்து வந்துருக்கு சாத்தான் போகுது ரெண்டு ஏசி ஏசி இருக்கிற உடனே வந்து பேசுங்க ஏன்னு இப்படி கதைக்கிறீர்கள் எனக்கு தெரியாது உண்மையா ஏன்னா எல்லாருக்குமே வந்து இப்படியான அறிவுகள் இருக்காது உமா இல்லையா அந்த ஃபீல்டு சார்ந்தவர்கள் இருந்தால் அநேகம் அது பற்றிய அறிவு இருக்கு சாதாரண ஒரு பாம்பனுக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது அவனுக்கு நாங்களாம் எடுத்து சொல்லணும் பவர் சொல்லியிருக்க எனக்கு தெரியாது இப்படி எல்லாம் கூட இருக்கணும் அந்த பேசுன்னு சொல்லியிருக்கிறேன் கூட இருக்கணும் அப்போ இவர் கடுமையாக ஏசி இருக்கிற ஏசி ஏசின உடனே பேசுன்னு என்ன செய்யிருக்க அளவழிக்கிட்ட அப்ப வேறு போயிட்டேன் நர்சு மீட்டு போயிட்டா அப்ப அந்த கவலை தான் என்ன கூப்பிடுச்சு அவன் தம்பி இப்படி வைஃப்க்கு முன்னால என்ன கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்தி இப்படி எல்லாம் பேசுறேன் மேடம் சரியான கவலையா இருக்கு பயமா இருக்கு செத்துடுணும்னு சொல்லி அவர் சொல்றேன் அப்ப நான் எனக்கு சரியான அப்செட் அட என்னடா நாங்களும் ஒரு சுகாதாரத்துறை இருக்கிறோம் இப்படி ஒரு பேசல நடத்தக்கூடாது நடத்துறதுக்கு உரிமையும் இல்ல அப்ப நான் போய் அந்த நர்ஸை போய் கேட்டேன் நீங்க இப்படி அவரை ஏசினீங்க ஓ நான் ஏசினான் அவருக்கு கொஞ்சம் கூட கிடைச்சவர் சுகர் கூட இருக்கு சா அதே மாதிரியே எனக்குன்னு சொன்னேன் சரி ஓகே விஷயம் இருக்கட்டும் அந்த பேஷண்ட் ஒரு மருந்து கொண்டு வந்து நீங்க அதை கவனிச்சிங்கனா அந்த மருந்தை நான் நான் கண்டுக்காம இவர் கூட கதைக்கிறான்னு சொல்லி சொன்னேன் ஏன்னா அந்த மருந்து வந்து அந்த மருந்து ஜாட் பண்ணதே இல்ல அதனால கொழும்புல இருந்து அந்த மருந்து அந்த பேஷண்ட் அந்த மருந்தை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு துறைய அதாவது குறிப்பிட்ட டெம்பரேச்சர் அந்த மருந்தை வச்சிருக்கோம் இல்லையானா அந்த இன்ஜெக்ஷன் வந்து பழுதாகி அப்ப அந்த மருந்தை நர்ஸ் பார்த்துட்டு இவர் கூட கதைக்கிறாரு வெளியிலேயே வச்சுட்டு போயிருக்காரு மருந்து

ஒரு பேஷண்ட் எப்படி நாங்கள் நடத்தலாமா எங்களுக்கு நடத்துறது உரிமை இருக்கா நாங்கள் யார்கிட்ட கை காசு வாங்குறோம் இப்ப ஒரு ஒரு வேலைக்காரன் ஒரு வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறான் முதலாளி வரைக்கும் என்ன செய்வான் மரியாதை கொடுப்பான் அவனோட கையெல்லாம் கை காசு வாங்குறவனுக்கு அதே மாதிரி எங்கட போஸ் சார் ஆட்ட காசுல நாங்க அரசாங்கம் சம்பளம் இருக்குது மக்கள்கிட்ட இருந்து வாங்குற வரிப்பணத்துல எங்களுக்கு சம்பளம் இருக்கு அப்ப நாங்க என்ன செய்யணும் ஒவ்வொரு பேசனுக்கும் மரியாதை கொடுக்கணும் ஒவ்வொரு பேசனும் வந்து அதுல படிச்சவன் பெறுவான் பாமரம் பெறுவான் குற்றவாளி வருவான் மூலசோம் இல்லாம வருவான் இப்படி ஒவ்வொரு டைப்ல ஆக்கள் வருவான் அதுக்கான நாங்கள் எங்களோட கோவத்தை எல்லாத்தையும் காட்டலாமா அங்க

கதைகிறது வந்து நாங்க என்ன செய்யணும் மன ஒரு திட்டமா வச்சுக்கொள்ளும் இது என்ன அஞ்சூறுல சுகர் இருக்கணும் அந்த பயத்திலேயே நடத்தணும்னு ஒரு விதிமுறை இருக்கு அது தெரியல நான் எல்லா நெருசையும் சொல்லல நான் முதலே சொல்றேன் எல்லா எத்தனையோ ஊரை விட்டு தூரத்தில் கஷ்டப்படுறாங்க நான் ஒரு சில செய்கிற இந்த கேவலமான செயற்பாடான இந்த எனக்கு வந்து ஒரு முகஞ்சொலிக்கிற சம்பவமா இருக்கு நேர நான் அதை ஃபேஸ் பண்ணிக்க அப்ப நான் அந்த நர்ஸ்ட்டு ஓகே அந்த மருந்து வந்து வைக்கிற மாதிரி சொன்னா நீங்க உங்க பொறுப்பில் வச்சுக்கோங்க சொல்லி எனக்கு சொல்லுங்க அப்ப நான் உடனே டாக்டரை கூட கூப்பிடுறேன் நல்ல மருந்து டாக்டரை கூப்பிடுச்சு நான் பிரிச்சேன் டாக்டர் இப்படி இந்த இன்ஜெக்ஷன் வந்து வெளியே வச்சிருக்கேன் உடனே டாக்டர் கூப்பிடா நேர் ஏன் இப்படிங்க எந்த இன்ஜெக்ஸன் உள்ள வைக்கல எந்த பொறுப்புல நான் சொல்லக்கூடிய வைங்க சொல்ல அந்த நர்ஸ் அந்த இன்ஜெக்ஷனை பண்ணி உள்ள வைக்கிறேன் அப்ப நீங்க யோசிக்கணும் நாங்கள் சுகாதார சேவையிலே இருக்கிறோம் ஒரு உயிரை காப்பாற்றி விடுற உன்னதமான தொழிலை செய்யலாம் உண்மையாக சுகாதார சேவைகளை அடிப்படை அடிப்படை ஸ்டாஃப்ல இருந்து டாக்டர் வரைக்கும் எல்லாருமே முக்கியமான ஒரு அப்போ அப்ப ஒரு முக்கியமான தொழிலை செஞ்சு அதாவது சேவையை செஞ்சு கொண்டு பட்சத்தில் நாங்கள் என்ன செய்யணும் ஒரு பேஷண்ட் ஒரு ஒழுங்கை நடத்தணும் நடத்தக்கூடாது நாங்கள் அப்ப இதை நாங்கள் எப்பவுமே மைண்ட்ல போட்டு வச்சிருக்கோம் தயவு இந்த புள்ளி யாரும் சேவையில் இருக்கிற நாங்கள் சேவை சேவை அப்ப இந்த சேவை என்ற இருக்கிற நாங்கள் வந்து இப்படி நாங்கள் செய்யக்கூடாது அப்படி அப்படி இல்லை நான் விருப்ப விருப்ப சொந்தமா காட்டுல நீங்க இந்த வேலையை விட்டு போகலாம் யாருமே எடுத்து பிடிக்கிற நீங்க இல்லையண்டா இங்க வேலை நடக்காது இல்லை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஒரு துறைக்கும் அவர்கள் வந்து இருக்கிறாங்க கஷ்டம் இந்த வேலை பேசண்ட் இப்படிதான் நடத்துவன் அப்படின்னு கூட வேணும் இல்லையு நான் சொல்லா இருக்கிறது வேற எங்களை விருப்பு காட்டுறது வேற பிரயோகிக்கிற வார்த்தை பிரயோகம் வேற அப்ப உண்ட மைண்ட்ல வச்சுக்கணும் நாங்க செயற்படணும் நாங்கள் கண்ணியமா நடத்தணும் சரியோ அட்லீஸ்ட் கண்ணியமா நடத்த தெரியாட்டியும் எங்களோட வேலையை நாங்கள் சத்தம் கூடாம செய்துட்டு போகணும் அந்த பேசண்ட் வந்து நான் மூதவி இப்படி செய்ய அப்படி செய்ய இரும்பு மாறன்றது சாதத்தான் போறேன் என்று சொல்றது இதுக்கெல்லாம் ரைட்ஸே கிடையாது இதுக்கு யாரும் இதை வந்து யாரும் வந்து எந்த ஒரு பேசண்ட் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரியும் தெரியல டிரைக்டர் மேரிட்ட டிரெக்டர் மேரம் எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல எப்பவும் ஒரு பேசண்ட் நான் கண்ணியமா நடத்தேக்குதான் நான் ஒழுங்கான சேவை செய்கிறவன் இருக்கான்